அனைவருக்கும் வணக்கம். கூலி இது Rajinikanth உடைய பொன்விழா ஆண்டில் வெளியாக இருக்கிற வெளியாக இருக்கிற படம் இது. இந்த படத்தினுடைய பல முக்கியமான செய்திகளை வந்து ஏற்கனவே நான் பகிர்ந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பகிர்ந்துக்கிற முக்கியமான ஒரு அப்டேட் என்னன்னா, இந்த படத்தில் ரஜினியுடன் நடிக்கிற சக நடிகர்கள். இதில் ஏற்கனவே சத்யராஜ் நடிக்கிறார் அப்படிங்கிறது வரைக்கும் தான் தெரியும். மற்ற நடிகர் நடிகைகள் யாருங்கிறது பெரிதாக வெளியில் தெரியாம தான் இருக்கு இப்போ வரைக்கும். அதிகாரப்பூர்வமாக எதையும் அவங்க சொல்லலை. இப்போ லேட்டஸ்டாக வந்திருக்கிற தகவல் படி இந்த படத்தில் ரஜினியுடன் தெலுங்கின் பிரபல நடிகர், மூத்த நடிகர் நாகார்ஜுனா முக்கியமான ஒரு பாத்திரத்தில் நடிக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு செய்தி. சில நாட்களாக அது வந்திருந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது உண்மைதான் அப்படிங்கிறது தான் படக்குழுவிலிருந்து நமக்கு கிடைச்ச தகவல். அடுத்து இந்த படத்தில் நடிக்க போ நடிக்கவிருக்கும் முக்கியமான இன்னொரு நடிகர் யாருன்னா, கன்னட திரையுலகின் பிரபலமான இயக்குனர் மற்றும் நடிகர் உபேந்திரா அவர்கள். அவர்கள் வந்து ரஜினியுடன் ஒரு பாடலுக்கு கூட வந்து நடனம் ஆடுறதா சொல்றாங்க. அடுத்து பொதுவாக ரஜினி படம் அப்படின்னா ஒரு துவக்க பாடல் ஒன்று இருக்கும். அவருக்கு அவர் அவர் அறிமுகமாகிற காட்சியிலோ அல்லது அதற்கு அடுத்த காட்சியிலோ ஒரு ஆரம்ப பாடல், அட்டகாசமான ஒரு பாட்டு ரஜினியோட அந்த உற்சாகமான நடனத்தோட இடம்பெறுவது வழக்கம். அந்த பாடலை வந்து பெரும்பாலும் மலேசியா வாசுதேவனும் எஸ்பிபியை பாடியிருப்பாங்க. அது எண்பதுகள்லேருந்து இந்த ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து அதன் பிற பிந்தைய படங்களில் கூட அந்த துவக்க பாடலுங்கிறது ஒரு சம்பிரதாயமாக இருந்துட்டு இருந்தது. இடையில் சில படங்கள்ல வந்து அந்த மாதிரி பாடல்கள் வைக்கல. இப்போ எந்திரன்ல அந்த மாதிரி பாட்டு கிடையாது, அதே போல ஜெயிலர்ல கிடையாது, லால் சலாம்லையும் கிடையாது. ஆனால் இப்போ ஒரு ஒரு இடைவெளிக்கு பிறகு ரஜினிக்கு ஒரு ஓப்பனிங் சாங் வச்சிருக்காரு லோகேஷ் கனகராஜ். இந்த கூலி படத்துல அந்த ஓப்பனிங் சாங்கை ஒரு அட்டகாசமான டான்ஸோட Rajinikanth பாடி ஆடி இருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. நண்பர் ஒருத்தர் வந்து அதை சொன்னார். ஸோ ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க தவற விடுறது இந்த மாதிரியான ரசிக மூமெண்ட்ஸ் தான். ரஜினின்னா அதிரடியான பாட்டு, டான்ஸு, அந்த ஸ்டைலு, இது எல்லாமே வந்து இருக்கணும். நான் எத்த என்ன மாதிரி கதை இருந்தாலும், என்ன மாதிரி படமாக அது இருந்தாலும், ரஜினி அப்படிங்கிறவர் அவர் ரசிகர்களுக்கு வழக்கமாக தருகிற அந்த விருந்தை வந்து தவறவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து ரசிகர்களுடைய எண்ணம். அது ஒரு ரசிகராக லோகேஷ் கனகராஜுக்கும் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால ரஜினிக்கு இந்த படத்தில் அவரது ரசிகர்கள் பெரிதும் விரும்புகிற மாதிரியான ஒரு அறிமுக பாடலை வச்சிருக்கிறதா சொல்றாங்க.
அது மட்டும் இல்லை, ஏற்கனவே லோகேஷ் பல பேட்டிகளில் வந்து சொல்லியிருக்காரு, ரஜினியை வந்து அதாவது ரசிச்சு ரசிச்சு ஒரு ரசிகன் ஒரு படம் உருவாக்குனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு படமாக தான் இதை தரப்போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். வருகிற செய்தியெல்லாம் கேட்கும்போது ஒரு அட்டகாசமான ஒரு சிவாஜி மாதிரி ஒரு பக்கா என்டர்டெய்னராக அந்த படம் இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அடுத்து ரஜினியினுடைய இந்த ஆண்டு ரிலீஸ் வந்து Vettaiyan. இந்த ஆண்டின் இறுதிக்குள்ள அந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது அக்டோபர் பத்துன்னு முடிவாயிடுச்சு. அந்த தேதியில் ஏற்கனவே இன்னொரு படமும் கிளாஷ் ஆகுது. இருந்தாலும் எந்த ஒரு குறையும் இல்லாம, அதாவது ஒரு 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 பெரிய ரஜினியினுடைய பெரிய படம் ரிலீஸ்ன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் தேட்டர்ல ரிலீஸ் ஆகணும். இந்த படத்தையும் வந்து அதே போல பெரிய அளவுக்கு உலகெங்கும் வெளியிட லைக்கா நிறுவனம் தயாராக இருக்கு. லைக்கா நிறுவனம் இந்த முறை எந்த சொதப்பலும் இல்லாமல் சரியாக இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதியாக சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்தியாவில் மட்டும் நாலாயிரம் அரங்குகள், உலகெங்கும் குறைந்தபட்சம் ஏழாயிரம் அரங்குகள் அப்படிங்கிறது தான் அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற டார்கெட்டு. இதில் வந்து ஒரு ஐநூறு அரங்குகள் கூடலாம் அப்படிங்கிறது தான் தகவல். அது உலக அளவில் திரைப்படங்களை வெளியிடும் போது கூடுதலாக சில நாடுகளிலும் வெளியிடலாம் அப்படின்னு வந்து அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இதுல அவங்களோடு கைகோர்த்து படத்தை ரிலீஸ் பண்ண போறது ஐங்கரன் நிறுவனம். ஏற்கனவே ஜெயிலரை வந்து அவங்க தான் உலகெங்கும் வெளியிட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபது நாடுகள்ல ஜெயிலர் வந்து வெளியாச்சு. மிகப்பெரிய லாபத்தை வந்து அவங்களுக்கு அந்த படம் கொடுத்தது. அதனால இந்த முறையும் இந்த வேட்டையனை இன்னும் அதிக அரங்குகள்ல இன்னும் பல புதிய பகுதிகளில் இந்த படத்தை வெளியிடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டமாக இருக்கிறது. திட்டமிட்டபடி கரெக்டா பண்ணாங்கன்னா இந்த படம் தமிழ் சினிமாவின் புதிய ஒரு இலக்கை தொடும் அப்படிங்கிறது தான் என்னோட கணிப்பு. நான் வந்து ஏற்கனவே ஜெயிலர் வந்து எப்படி வசூலிக்கும், அதனுடைய அதனுடைய வசூல் சாதனை எப்படி இருக்குங்கிறத படம் வெளியீட்டுக்கு முன்பே பல வீடியோக்கள் வந்து சொல்லியிருந்தேன். இந்த படத்தையும் அது போல சரியாக திட்டமிட்டு, குறிப்பாக வட இந்தியாவிலும் சரியாக திட்டமிட்டு இந்த படத்தை வெளியிட்டாங்கன்னா நிச்சயமா தமிழ் சினிமா வசூலில் இன்னொரு புதிய இலக்கை இந்த படம் நிர்ணயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து முக்கியமானது என்னன்னா, இது ஒரு ஒரு கவலை அளிக்கிற ஒரு செய்தியும் கூட. இது வந்து அந்த அந்த அளவு சந்தோஷமான செய்தி அல்ல. நம்ம ஜெயிலர் படத்தோட இயக்குனர் Nelson திலீப்குமார் அவர் திரும்பவும் ரஜினியை வச்சு Jailer 2 பண்ண போறாரு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட உறுதியான செய்தி. அது எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ அவருடைய தனிப்பட்ட சில விஷயங்கள் வந்து ஒரு பெரிய தடையை அல்லது முட்டுக்கட்டையை ஏற்படுத்துகிற மாதிரி செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. அது என்னன்னா, நெல்சனுடைய மனைவி வழக்கறிஞராக இருக்கிற மோனிஷா, அந்த தமிழகத்தின் பா அந்த பிஎஸ்பி கட்சி இருக்கு இல்லையா, பகுஜன் ஜமா சமாஜ் கட்சி, அதனுடைய முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரை படுகொலை செஞ்சுட்டாங்க இல்லையா? இந்த கொலை வழக்கில் அவங்க வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு விசாரணை போய்கிட்டு இருக்கிறது. அதுவும் தெரியும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய தொகை கைமாறி இருக்கு மோனிஷா அவங்க அக்கௌண்ட்ல இருந்து. கொலை கொலையாளிகள் அப்படின்னு சந்தேகப்படுற சிலரது அக்கௌண்ட்டுக்கு வந்து பெரிய தொகை வந்து கைமாறி இருக்கு. ஆரம்பத்துல போலீஸ் வந்து இதை ரொம்ப பக்குவமாக தான் கையாண்டாங்க. ஏன்னா வந்து தேவையில்லாம வந்து ஒரு திரைக்கலைஞர் அவங்க குடும்பத்தை மிகப்பெரிய சிக்கல்ல வந்து மாட்டி விட்டுறக்கூடாது, அதனால ரொம்ப எச்சரிக்கையா விசாரிப்போம் அப்படின்னு அவங்க எச்சரிக்கையாக தான் ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த விசாரணையின் போக்கு அவங்களுக்கே அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி மாறிடுச்சு. ஏன்னா இவங்க, அதாவது மோனிஷா, அந்த மொட்டை கிருஷ்ணன்ற அந்த வக்கீல், அவரது அவர் மேலதான் பெரிய சந்தேகம் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் அவர் முக்கியமான குற்றவாளி அப்படின்னு போலீஸ் முடிவு பண்ணிருக்காங்க. அந்த மொட்டை கிருஷ்ணனுக்கு வந்து இவங்க போன்ல இருந்து நிறைய அழைப்புகள் போயிருக்கு. அதை அடிப்படையை வச்சு வச்சுதான் வந்து இங்க விசாரிக்க வந்தாங்க போலீஸ். விசாரணையின் போது பார்த்தா மோனிஷாவினுடைய கணக்கிலிருந்து எழுபத்தைந்து லட்சத்துக்கும் அதிகமான தொகை வந்து அந்த மொட்டை கிருஷ்ணன் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. ஏன் போச்சு? அதுவும் இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை அந்த காலகட்டத்துக்குள்ளதான் இவ்வளவு நடந்திருக்கு. அப்போ இது எதனால நடந்தது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்கனவே எல்லாருக்கும் வரும். இன்னொன்னு, அவரது கணவர் இயக்குனர் Nelson, இப்ப இவருக்கு தெரியாம இதெல்லாம் நடந்திருக்குமா அப்படின்னு போலீஸுக்கு சந்தேகம் வந்து இல்லையா? அதனால நெல்சனை வந்து விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க போலீசார். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துக்கும் அதிகமாக அவர்கிட்ட விசாரிச்சுதான் தகவல் வந்திருக்கு. இதுல என்ன அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, என்னென்ன உண்மைகள் இதுல மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் போலீசார் வெளியிடுகிற தகவலை பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ணோம். Jailer 2 அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிற படம். அந்த இயக்குனருக்கு தனிப்பட்ட முறையில இந்த மாதிரி சிக்கல் வந்திருக்கிறது. ரசிகர்களை மட்டுமல்ல, நிச்சயம் ரஜினியை கூட வந்து கவலைப்பட வச்சிருக்கோம். ஏன்னா எதனால் இப்படி, ஏன் இப்படி போய் மாட்டினாங்க அப்படின்னு அவருக்கு ஒரு யோசனை வரும் இல்லையா? ஏன்னா அவர் படம் மட்டும் இல்லை, அவர் படத்தில் பணியாற்றுகிறவர்களும் கூட வந்து ஒரு பக்கா கிளீன் இமேஜோடு இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவர் ரஜினி. அதே போல படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமும் அதை எதிர்பார்க்கும். இந்த வழக்கில் வந்து நெல்சனுக்கு தொடர்பு இல்லை, Nelson மனைவிக்கும் அந்த தொடர்புக்கும் வந்து வேற தன் வேற காரணங்கள் ஏதாவது இருக்கு அப்படின்னு சொல்லி வெளியே வந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனா வேறு கோணங்களில் வெவ்வேறு திசைகளில் வந்து இது இழுத்துட்டு போச்சுன்னா Jailer ரெண்டு அப்படிங்கிறதே வந்து பெரிய சந்தேகத்துக்கு இடமா போயிடும். அதனால இந்த வழக்கிலிருந்து Nelson நல்லபடியாக திரும்பணும். இந்த Jailer 2 படத்தை அவர் வந்து நல்ல மன உறுதியோட ஒரு எந்த ஒரு அந்த சலனமும் இல்லாமல் நல்லபடியாக வந்து இருந்தால் மட்டும்தான் ஒரு படைப்புங்கிறது நல்லா வரும். அதனால் அவர் வந்து இந்த வழக்கு இந்த சிக்கல்களிலிருந்து விடுபட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேண்டிப்போம்.